கோவை லட்சுமி கிரைண்டர்ஸ் நிறுவனம் சார்பாக ஹோட்டல், பேக்கரி, ஸ்னாக்ஸ், கிச்சனுக்கு தேவையான எக்யூப்மென்ட்ஸ் சிறப்பாக செய்து வருகின்றனர். கோவை பாப்பநாயக்கன்பாளையம் பகுதியில் உள்ள கோவை லட்சுமி நிறுவனமானது hotel machinery, bakery, snacks and kitchen equipments என பல்வேறு தயாரிப்புகளை கடந்த 40 வருடங்களுக்கு மேலாக செய்து வருகின்றனர். இது குறித்து சீனியர் மேலாளர் ஆண்டனி செய்தியாளர்களிடம் கூறுகையில், எங்களது கோவை லட்சுமி நிறுவனமானது grinders, hotel machineries, bakery, snacks மற்றும் கிச்சன் எக்யூப்மெண்ட் என பல்வேறு பொருட்களை தயாரித்து வருகிறோம். இதில் முக்கியமாக நாங்கள் புள்ளி ஆட்டோமேட்டிக் முறுக்கு மிஷின், லட்டு தயாரிக்கும் மிஷின், ஜிலேபி மிஷின், அதிரசம் மற்றும் தட்டு முறுக்கு மிஷின், மிக்சர் மற்றும் காரா சேவிங் மிஷின், ஹைட்ராலிக் சேவை மற்றும் மிக்சர் தயாரிக்கும் மிஷின், புள்ளி ஆட்டோமேட்டிக் சப்பாத்தி தயாரிக்கும் மிஷின், அல்வா மிஷின், புள்ளி ஆட்டோமேட்டிக் அப்பளம் machine, banana machine, roaster machine, automatic samosa தயாரிக்கும் மிஷின், எலக்ட்ரிக்கல் சமோசா தயாரிக்கும் மிஷின் மற்றும் காய்கறிகள் கட்டிங் மிஷின். மேலும் எங்களது புள்ளி ஆட்டோமேட்டிக் முறுக்கு மிஷினில் ஒரு மணி நேரத்திற்கு 60 முதல் 80 கிலோ வரை தயாரிக்கலாம் மற்றும் இதில் 100 முதல் 120 வகையான முறுக்குகளை தயாரிக்கலாம் என்றும் இதற்கு மின்சார செலவு மிக மிக குறைவு என்றும் கூறினார். அதேபோல் அனைத்து கமர்ஷியல் மற்றும் டொமஸ்டிக் தயாரிப்பு மெஷின்களுக்கு 2 வருட ரீப்ளேஸ்மெண்ட் உள்ளதும் என்றும், மேலும் எங்களை தொடர்பு கொள்ள 8248251557 என்ற எண்ணை அழைக்கலாம் என்றும் தெரிவித்தார்.
நமக்கு பேர் போன, நம்ம கம்பெனிக்குன்னே பேர் போன கிரைண்டர்ஸும் நம்மகிட்ட இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது புதுசாக லான்ச் பண்ணியிருக்கோம். இந்த மாடல் வந்து நல்லா போயிட்டுருக்கு. ஃபுல்லி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து 1 லிட்டர் வந்து ஃப்ரீயாக கொடுத்துருவோம். நீங்கள் மிக்சிக்கு ஜார் மாற்றுற மாதிரி ஜார் மாற்றிக்கலாம். இது வந்து 3 லிட்டருங்க. இது வந்து மார்க்கெட்டில் எல்லா பக்கமும் 2 லிட்டர் தான் கிடைக்கும். நம்ம டேபிள் டாப்லேயே வந்து 3 லிட்டர் டேபிள் டாப் பண்ணியிருக்கோம். இது இந்தியாஸ் ஃபர்ஸ்ட்டுங்க. இந்த ஸ்டீல் அதே மாதிரி தான். இந்த ஸ்டீலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு. இது நான் மாடல் உங்களுக்கு காமிக்கிறேன். ப்ளஸ் அது போக ஓல்டு டைப்புங்க, நம்ம கன்வென்ஷனல் டைப்புன்னு சொல்லுவோம். இதுலேயே வந்து நீங்கள் ஹோட்டலுக்கு தேவையானது, அப்புறம் வந்து வீட்டுக்கு தேவையானது எல்லாமே இருக்குது. ப்ளஸ் அது போக உங்களுக்கு பொட்டேட்டோ பீலர்ஸும், அப்புறம் சிக்கன் ஃபெதர் ரிமூவர், கோழி தோல் நீக்கும் மிஷின் அதுவும் இருக்குது. இது எல்லாமே பண்ணிக்கலாம். கிரைண்டரில் அடுத்த வேரியன்ட் பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் கிரைண்டர்லேயே டில்ட்டிங் ஆப்ஷன். இது வந்து எல்லாமே fully stainless steel with branded motor. இப்போ நம்ம பார்த்த எல்லா மிஷின்ஸும் சரி, சின்ன கிரைண்டர்லேருந்து நம்ம பெரிய முறுக்கு மிஷின் வரைக்கும் எல்லா மிஷினுமே 2 இயர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டிங்க. நீங்கள் வந்து மிஷின் வாங்குறோம், இது எப்படி இருக்கும் வாரண்டி அப்படி இப்படின்லாம் பயப்பட வேண்டியதில்லை. நம்ம வந்து 2 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி தரோம். 2 வருஷம் உங்களுக்கு மேஜர் ப்ராப்ளம் அப்படின்னா பீஸ் டு பீஸ் மாற்றிக்கலாம். அந்த மாதிரி வாரண்டி நம்ம கம்பெனியில் தரோம்.